அனைவருக்கும் வணக்கம். தொடர்பற்ற அன்டாக்ட் என்ற வார்த்தை மிகவும் பரிச்சயமான ஒரு சகாப்தத்தில் நாம் இப்போது வாழ்கிறோம். ஒரே ஒரு விரலால் உலகின் எல்லாவற்றுடனும் நாம் இணைந்திருப்பதாக தோன்றுகிறது. ஆனால் நாம் சற்று நின்று யோசித்தால் நம் இதயங்கள் மேலும் மேலும் தனிமைப்படுத்தப்பட்டு குளிர்ந்து போகவில்லையா? ஸ்மார்ட் போன் திரைக்கு அப்பால் லைக் அடித்து ஈமோஜிகளை பரிமாறிக்கொள்கிறோம். ஆனால் ஏனோ ஒரு நண்பரின் உண்மையான கண்ணீரை துடைப்பது அல்லது அயலாரின் பாரமான தோளை அன்புடன் அணைப்பது போன்ற விஷயங்கள் அந்நியமாகிவிட்டன. டிஜிட்டல் செய்திகள் வேகமானவை, ஆனால் அவற்றில் மனிதனின் அரவணைப்பு இல்லாததால் நமது ஆத்மாக்கள் மேலும் மேலும் அந்நியப்படுத்தல் மற்றும் துண்டிப்பின் குளிர்ச்சியில் சிக்கிக் கொள்வதாக தோன்றுகிறது. நமக்காக சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மிகச் சிறப்பான தொடர்பு கான்டாக்ட் ஏற்பட்டது. நாம் வாழும் இந்த வேதனையான மற்றும் நிஜமான உலகிற்கு வானத்திலிருந்து வெறும் ஒரு நல்ல செய்தியை மட்டும் அனுப்ப வேண்டாம் என்று கடவுள் முடிவு செய்தார். அவர் அறிவித்தார், செய்தி அல்லது வீடியோ அழைப்புகளை மறந்துவிடுங்கள், நானே வந்து உங்களை சந்திப்பேன். இதுவே நாம் கிறிஸ்துமஸ் என்று அழைக்கும் அற்புதத்தின் மையமாகும். யோவான் ஒரு மணி பதினான்கு நிமிடம் அந்த தருணத்தை இவ்வாறு பதிவு செய்கிறது. அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார். டோட் இங்கே வார்த்தை என்பது பிரபஞ்சத்தை படைத்த கடவுளின் ஞானமும் திட்டமும் ஆகும். மேலும் அவர் ஒரு குளிர்ந்த சித்தாந்தமாகவோ அல்லது ஒரு கற்பனையான கருத்தாகவோ வரவில்லை. மாறாக நாம் தொடக்கூடிய மற்றும் உணரக்கூடிய மாம்சத்தை, அதாவது நம்மை போன்ற மனிதனை அணிந்து கொண்டார். இந்த மாம்சம் என்ற வார்த்தை உண்மையிலேயே முக்கியமானது. இதன் பொருள் நம் பலவீனத்தையும் வேதனையையும் கடவுள் புறக்கணிக்கவில்லை, மாறாக தொடர்பின் மிக சக்தி வாய்ந்த வடிவத்தை தேர்ந்தெடுத்தார். நாம் மெய்நிகர் யதார்த்தத்தில் we are அல்லாமல் நிஜ வாழ்க்கையில் ஒரு நம்பரை சந்தித்து கைகளை பிடிப்பது போல இயேசு நம்முடைய எல்லா வேதனைகளையும் கண்ணீரையும் துரோகத்தையும் தனிமையையும் தமது சரீரத்தில் அனுபவிப்பதற்காக வந்தார். அவர் நோயாளிகளை நேரில் தொட்டார், ஒதுக்கப்பட்டவர்களுடன் உணவு உண்டார். இறுதியில் நாம் அனைவரும் சுமக்க வேண்டிய துன்பத்தை சுமப்பதற்காக சிலுவையில் தமது இரத்தத்தை சிந்தினார். அவர் பரலோக மகிமையை துறந்து நமக்குள்ளே கூடாரம் அமைத்து என்றென்றும் நம்மோடு வாழ வந்தார். இது உலகில் உள்ள எந்தவொரு தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தாலும் பின்பற்ற முடியாத ஆழமான மற்றும் வெப்பமான தேடி வரும் அன்பு ஆகும். முடிவில் கிறிஸ்துமஸ் என்பது இந்த தொடர்பை நினைவு கூறும் நாள். இது மிகவும் தனிமையான மற்றும் துண்டிக்கப்பட்ட நம்மிடம் கடவுள் தாமே முதலில் வந்து தமது சரீரத்தால் நான் உன்னை அறிவேன், நான் உன்னை தொடுகிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன் என்று முழக்கமிட்ட நாள். இந்த சந்திப்பை, இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு ஒரு அற்புதமான வாக்குறுதி அளிக்கப்படுகிறது. யோவான் ஒரு மணி பன்னிரண்டு நிமிடம் இவ்வாறு கூறுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் தமக்கு ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேருக்கும் அவர் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார். டோட் வம்சம், முயற்சி அல்லது செல்வம் மூலமாக அல்ல, மாறாக இந்த தேடி வந்த அன்பை வெறுமனே ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் இனி உலகில் அந்நியப்பட்ட ஒருவராக இல்லாமல் கடவுளின் அன்பான குடும்பத்தின் ஓர் அங்கமாகிறீர்கள். இப்போது குளிர்ந்த திரைக்கு அப்பால் இருந்து வராமல் உங்கள் வாழ்க்கையின் மையத்திற்கு வந்து உங்களை பற்றிய எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு அணைத்துக் கொள்ளும் இந்த இயேசுவை உங்கள் வாழ்க்கைக்குள் ஏன் அழைக்கக்கூடாது? அவருடைய அரவணைப்பு உங்கள் குளிர்ந்த இதயத்தை உருக்கும்.